இந்த இஎம்ஐ லைஃப் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த இஎம்ஐ எல்லாம் கட்டுறாங்களே, அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு? உங்களுக்கு ஏதாவது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா எங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி இஎம்ஐ?
எனக்கு பர்சனலாக சொன்னால் நிறைய இருக்குது. பட் எங்கள் டேடி வாங்கின இஎம்ஐ அதுவே வந்து எப்படின்னா பைக் டியூலேருந்து எல்லாத்துலேயுமே சொல்லலாம் இஎம்ஐக்கு. அப்போ நான் வேலை செஞ்ச இடத்துல வந்து இஎம்ஐ கலெக்ஷன் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட அவங்க எப்படி வா வாங்குறாங்க அந்த டோன்லாம் வந்து பார்க்கும்போது, சரி நம்ம வீட்லேயும் இப்படி வாங்குறவங்கள இப்படி தானே திட்டுவாங்க, இப்படி தானே கேவலமாக பேசுவாங்க அப்படின்னு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பட்டிருக்கேன் இஎம்ஐனால.
ம்.
ரொம்ப ஒரு மாதிரி இஎம்ஐ பார்த்தா பேசினாவே ஒரு மாதிரி நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எனக்கு பர்சனலாக அது கனெக்டாகவும் இருக்குது.
ம்.
மற்றவங்கள திட்டும் போதும் ஐயோ இப்படி திட்டு வாங்குறாங்களே ஒருத்தவங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது.
இஎம்ஐலாம் வாங்குறாங்களா சார்? இஎம்ஐ போட்டு பொருளோ வண்டி வீடு வாங்குறதுலாம் இருக்கு. அதெல்லாம் சார் சேஃபா இல்லை ஓகேவா நினைக்கிறீங்களா? இல்லை மொத்தமாக காசு கொடுத்து வாங்குறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
மொத்தமாக காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க தானே இஎம்ஐக்கு போகிறாங்க.
ஆமா.
ஸோ வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் வாங்கும்போது நம்ம கடன் வாங்குறோன்ற ஒரு எண்ணத்தோடு வாங்கணும். ஏதோ நம்ம கையில் இருக்குது அப்படியே ஜிபே பண்ணுற மாதிரி கடன் கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது.
ஆமா, இஎம்ஐ.
நமக்கு அது தேவையான்னு தெரிஞ்சு வாங்கணும்.
ம்.
எல்லாமே தேவை தான் நமக்கு. இப்போ கார் வேணுமானா எல்லாருக்கும் கார் வேணும். அது மெயின்டைன் பண்ணுற நம்ம கெப்பாசிட்டி இருக்கா, தேவையில்லாமல் கடன் வாங்க அது மாதிரி நினச்சி வாங்கினா யாருக்கும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே.
பட் என்னென்னா இப்போ சுச்சுவேஷன் யங்ஸ்டர்ஸ் எப்படின்னா எல்லாமே உடனே பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. அடுத்த மாதம் சம்பளம் வர வரைக்கும் கூட வெயிட் பண்ணுறதில்ல. இப்போயே வாங்கணும்னா என்ன பண்ணுறாங்க, உடனே இஎம்ஐக்கு போயிடுறாங்க.
ஆமா.
ரெண்டு மாதம் சம்பளத்தை நீ சேர்த்து வச்சுன்னா கண்டிப்பாக அதை வாங்க முடியும். ஆனால் சேர்த்து வைக்கிற அளவுக்கு டைம் இல்லை, அவங்களுக்கு அந்த பொறுமை இல்லை. அதனால் உடனே போகிறாங்க. பேரண்ட்ஸும் வேறு வழியில் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் எல்லா வீட்லையும் ஏர்ன் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸை விட அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால் அவங்க நம்ம சொல்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. பாதி பேர் தப்பிச்சிடுறாங்க, பாதி பேர் ரொம்ப அளவுக்கு மீறி வாங்கிட்டு மாட்டிக்கிறாங்க.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஏதாவது புலம்பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீடு ரொம்ப வாங்கிட்டு வீடு கட்ட நிறைய பேர்.
நிறைய பேர் சார், எத்தனையோ பேர் கிரெடிட் கார்டை கையெடுத்து கும்பிட்டு வேண்டான்றவங்களாம் இருக்காங்க.
அப்படியா?
ஐயோ வீட்டில் வந்து அடிதடி பண்ணி பிடிச்சி சட்டை அந்த மாதிரி அசிங்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்.
என்ன பண்ண முடியும், அந்நிய சுச்சுவேஷன் வாங்கிட்டாங்க. நம்ம சொல்கிறத அட்வைஸ் பண்ணுறது ஈஸிங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்களோட தேவைகள் இருந்திருக்கு, வாங்கியிருக்காங்க. பட் பணம் கட்ட முடியல. என்னுடைய இது என்னென்னா, கடன் வாங்கும்போதே நாம் எதுலையோ ஒன்றில் மாட்டிக்கிறோம் அப்படின்னு நினச்சி வாங்கணும். வேறு வழியே இல்லாத ஒரு பெருமைக்கு வாங்கிட்டு பின்னாடி மாட்டிக்கூடாது.
ஆ பா வாங்கும்போது ரிஸ்க் இருக்கிற மாதிரி தெரியாமல் தான் வாங்கி வாங்கிடுவாங்க.
தெரியாது, ரொம்ப சாஃப்டா பேசி வாங்க விட்டுருவாங்க.
ஆனால் வாங்கினதுக்கப்புறம் அதை கட்டுறதுக்குள்ளே நம்ம தான் பணத்தெல்லாம் கட்டி முடிச்சிட்டோமே, ஆனால் இன்னும் நமக்கு பணம் கட்டணுமா அப்படின்னு நம்மளையே ஷாக் ஆகிற மாதிரி இஎம்ஐலாம் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம வட்டி மட்டும் தான் கட்டுவோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே ஆயிடுச்சு இஎம்ஐ. அதனால் இஎம்ஐ வந்து இப்பயே சொல்கிறேன், அது ஒரு கெட் ஒரு ரொம்ப ஒரு மனுஷனுக்கு மோசமான ஒரு விஷயம் தான் இஎம்ஐ.
பொதுவாக இஎம்ஐ என்பது தான் நம்மளா போய் தானாக போய் வலையில் மாட்டிக்கிற மாதிரி தான்.
எதனால அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாக நீங்கள் எப்படியாவது வலைக்குள்ளே போயிட்டு ஏதாவது மீட்டு வந்துடலாம்னு பார்ப்போம், நிச்சயமாக முடியாது. முதல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல கட்டுற இஎம்ஐயில் போகிறோம், நல்லா தான் இருக்கும். அடுத்த ஒரு இஎம்ஐயில் போய் மாட்டும் போது தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த இஎம்ஐக்குள்ளே வந்த வந்தோமோ அப்படின்னு. மாதம் மாதம் என்பது நம்ம வருமானம் குறையும் போது அந்த இஎம்ஐ கட்டாமல் தவிக்கும் போது நம்ம படுற கஷ்டம் ரொம்ப கஷ்டம், சாதாரணமான சாதாரணமான கஷ்டம் இல்லை. அதனால் தயவுசெய்து என்ன கடை யாருமே கேட்டால் இஎம்ஐக்கு போவானு தான் சொல்லுவேன். கையில் இருந்தால் கொடுத்துக்கு வாங்கிக்கலாம், இல்லைன்னா கம்முன்னு இருக்கலாம். பெரிய பெரிய இஎம்ஐ கட்டுறோம், கார் லோன் வாங்கிட்டு நாலு மாதம் கட்டிட்டு அப்புறம் நாலு மா அஞ்சாவது மாதம் கட்டலைன்னா காரை தூக்கின்னு போயிடுறான். என்னுடைய ஃப்ரெண்டு கார் வாங்கிட்டு இப்போ இஎம்ஐ ரெண்டு தொடர்ந்து நான் கண்டினியூ கட்டின்னு வந்தார். அவருடைய அவருக்கு வந்து ரெகுலரான ஜாப் இல்லை, அவர் ஒரு கான்ட்ராக்டர் எடுத்து நடத்தியிருந்தார். இடையில அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்காம போகும்போது தொடர்ந்து ரெண்டு மூணு மாதம் கட்ட முடியாமல் போச்சு. காரை இஎம்ஐயில் கட்டியிருந்தார், காரை தூக்கின்னு போயிட்டாங்க.
ஆக்சுவலாக நான் இஎம்ஐ பண்ணதில்லை. பட் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கவங்கள பார்த்துருக்கேன். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மந்த் ஸ்டார்டிங்கில் பே பண்ண சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ எல்லாருக்கும் சேலரி முன்ன பின்ன டிலே ஆகும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். அப்படி எடுக்கிற சுச்சுவேஷன் வந்தாலும் நான் சேவிங் பண்ணிவிட்டு ஃபுல் கேஷ் ரெடி கேஷாக கொடுத்து எதாக இருந்தாலும் வாங்க பழகணும்.
அந்த மாதிரி இஎம்ஐ வேணாம்.
இஎம்ஐ வேண்டாம்.
உங்க ஆப்ஷன் படி இஎம்ஐ வேண்டாம்.
ஆமாம், இஎம்ஐ வேண்டாம்.
இஎம்ஐ நானே பர்சனலாக பே பண்ணுறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்றீங்க?
எந்த ப்ராப்ளமும் அதில் இஎம்ஐ கட்டுறதுல எந்த ப்ராப்ளமுமே இல்லை.
ம் இஎம்ஐ ஓகேவா ஒரு பொருள் எடுக்கிறதுக்கும்? அது சில பேர் வந்து மொத்தமாக கொடுத்துருந்தா ஓகேன்றாங்க.
இல்லை, இஎம்ஐ இல்லை இல்லை இஎம்ஐ ஓகே தான். ஏன்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது வந்து ரொம்ப ஈஸி.
ஆமாம்,
மொத்தமாக எடுக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது ரொம்ப ஈஸி.
அது சில பேர் வந்து லைக் வந்து ஓவரா ஃபைன் போடுறாங்க, நிறைய பவுன்ஸ் ஆகுது, அந்த மாதிரிலாம் அநியாயம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது வந்து அவங்களா கட்டுறது வந்து ஒழுங்காக கட்டலை அப்படின்னா இஎம்ஐ ப்ராப்ளம் வருது. அவங்க மந்த்லி பராபர் ஒழுங்காக கட்டினாங்கன்னா அது ப்ராப்ளமே இல்லை. சேஃப் இஎம்ஐ வாங்குறது வந்து சேஃபு தான். பட் அதை ப்ராப்பர்லி அவங்க கட்டினாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ப்ராப்பர்லி கட்டினா problem, but E M I is okay.
Okay.
இஎம்ஐன்றது middle கிளாஸோட ஒரு அத்தியாவசியமாகவே மாறிடுச்சு.
Okay,
middle கிளாஸில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னாலோ இல்லை அவங்க நினச்ச ஆசைப்பட்ட விஷயத்த வாங்கணும்னாலோ இன்றைக்கி இஎம்ஐ தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இஎம்ஐ யூஸ் பண்ணி நல்ல விஷயங்களும் இருக்குது, அதே அட் the same time கெட்ட விஷயங்களும் இருக்குது இஎம்ஐயால். இப்போ ஒரு பொருளை நான் உடனே வாங்கணும்னு நினைக்கிறேன்னா இஎம்ஐ யூஸ் பண்ணி தான் என்னால் வாங்க முடியுது. அது ஒரு வகையில் நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த இஎம்ஐயை வந்து ரீபே பண்ணுறதுக்கு நாங்கள் படுற கஷ்டம் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா சேலரி கரெக்டான டைமில் வராது. அந்த மாதிரி டைமில் டிலே பண்ணி நாங்கள் கட்டும்போது அதுக்கு ஒரு ஃபைன் போடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இதில். ஸோ இஎம்ஐயால் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இதில் வந்து ஹிடன் சார்ஜஸும் ஒரு சிலது இருக்குது. அந்த ஹிடன் சார்ஜஸ் வந்து எப்படின்னு நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டால் அதுக்கு ஏதாவது கதை சொல்லி மழுப்பிடுறாங்க. அப்படியே.
அதாவது எதுக்குமே என்ன சொல்லுவேன்னா, ஒரு அனுபவம் இருக்கணும், இல்லை ஒரு அனுபவசாலிகிட்ட இருக்கணும். ரெண்டாவது நமக்கு அந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அது தகுதி இருந்ததுன்னா தகுதியை வளர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் இஎம்ஐங்கிறது வந்து நம்மளுடைய வருமானத்துக்கு வாங்குகிற இது சம்பளத்தில் ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு சம்பளம் ஒரு லட்ச ரூபான்னா ஒரு பத்தாயிரரூவா குள்ளே லோன் வாங்குறேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொரோனா வந்தாலும் சரி, ம பெரிய எந்த ஒரு இடைஞ்சலான காரியம் வந்தாலும் சரி தப்பிச்சிடலாம், ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் கூட சேர்த்து இரு பத்தொம்பது இருபதாயிரம் கொடுத்துடலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தகுதிக்கு மீறி வாங்குறாங்க. அதாவது ஒரு வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு எல்லாம் தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. வாஷிங் மிஷினை விட ஃப்ரிட்ஜ் இருக்கட்டும், ஒரு பொருள் கெட்டு போகாமல் இருக்கணும், அது பெஸ்ட்டு. ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வேணும், இது டிவி ரைட் ஓகே. காற்றோட்ட சூழ்நிலைக்கு ஒரு ஃபேன் வேணும், அது ஓகே. அதுக்கப்புறம் நிம்மதியாக ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறது எதுக்கு? தூங்குறதுக்கு. அதுக்கு ஏசி வேணும், ஓகே. இந்த நாள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு முன்னாலேயே உங்களால் முடிஞ்சு இஎம்ஐ கூட போக வேணாம்னு நினைக்கிறேன் நான். இஎம்ஐ போகாமையே பண்ணலாம் நம்ம. இப்போ சாதாரணமாக இஎம்ஐ எவ்வளோ கட்டுறீங்க? பத்தாயிரரூவான்னு நினைக்கிறீங்க. அதோட கூட ஒரு பத்தாயிரம் வச்சுக்கலாம், இருபதாயிரரூவா பேங்க்கில் ஆர்டி கட்டிட்டு வாங்களேன். டேய் மாதம் மாதம் இருபதாயிரம் போடுங்க, பத்து மாதம் என்னாச்சு? ரெண்டு லட்ச ரூபா வச்சா. இப்போ நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்க? டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் தேவையில்லை, அது உடம்பை கெடுத்துடும், அதாவது சோம்பேறித்தனத்தை உண்டாக்கிடும், உடம்பு வலிமை போயிடும். ஏசி ரைட் இருக்க வேண்டியதான், ஃபேன் இருக்க வேண்டியதான். இப்போ இந்த பொருளுக்கு டைனிங் டேபிள் வேணும், டூ லேக்ஸில் ஈஸியாக வாங்கலாம், டூ லேக்ஸ் கம்மியாக வாங்கலாம். ஏன் போய் க கடன் வாங்கிட்டு கடன்காரன் வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு போகிறது? சப்போஸ் நமக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை நம்ம வீட்டில் ஒரு ஆள் இப்போ ஜென்ஸுக்கு லோன் வாங்கியிருப்பாங்க, அவங்க இறந்துடுறாங்க, இல்லை அந்த அதை கண்டினியூ ஆகுறது ஒய்ஃபு தான் வருது. அப்போ ஒய்ஃபு என்ன சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க அதனால் எனக்கு ஃபுல் பேமெண்ட் கொடுன்னு கேட்பான். ரிஸ்க்கு ஜாஸ்தி. இந்த ரிஸ்க் எடுக்கிறது வீட்டில் மன உளைச்சலை உண்டாக்கும், வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை வரும். அப்புறம் பக் பக்கம் அக்கம் பக்கத்தில் பிரச்சனை வரும். அவங்க என்னங்க கடைக்காரன் உங்கள் வீட்டுக்கு தேடி தேடி வராம்பாங்க, இது வீட்டுக்குள்ளே பிரச்சனை ஆகும். நான் வாங்க சொன்னேன்னா நீ வாங்க சொன்னியான்னு போட்டி பொறாமை, வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை இழுத்து விடுவாங்க. தயவு செய்து வா அப்படி இஎம்ஐ யாராவது வாங்கினா வாங்கினா வாங்கிட்டு போட்டோம். நம்ம அதை வாங்கி அடுத்தவன் வாங்குறேன்னு நம்ம வாங்கக்கூடாது. அவனுக்கு சோல்ஸ் இருக்கும். பிஸ்னஸ் பீப்புள் எவ்வ எவ்வளோ வேணால் லோன் வாங்கலாம், எப்படி வேணால் சமாளிச்சிடுவாங்க. மந்த்லி சேலரி பீப்புள் கஷ்டம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்லேயும் அந்த இஎம்ஐஸ் அதெல்லாமே இருக்குது. இஎம்ஐனாலே அது ஒரு பெரிய ப்ரெஷர் தான். ஏற்கனவே இப்போது இரு இந்த சொசைட்டியில் வந்து இருக்கிற விலைவாசி எல்லாமே ரொம்ப அதிகம். இதில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு பொருள் பிடிச்சிருந்தாலும் அதை ஆசைப்பட்டு, அது ரொம்ப ஆசையாக இருக்கும் அது வாங்கணும் அப்படின்னு. ஆனால் நமக்கு இருக்க பட்ஜெட்னால அதை வாங்க முடியாது ஃபுல் பேமெண்ட் கொடுத்து. அதனால எல்லாருமே இஎம்ஐ தான் கொடுத்து வாங்கி ஆகணும். இஎம்ஐ கொடுத்து அந்த பொருள் நமக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் நம்ம வாங்கினாலுமே கூட அது மாதம் மாதம் அந்த இஎம்ஐ கட்டும்போது அது இன்னொரு ப்ரெஷராக மாறிடும். சப்போஸ் அந்த இஎம்ஐ ஒரு மாதம் கட்ட முடியலன்னா அது இன்னும் பெரிய ப்ரெஷர் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பொருள் நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி ஆகிடும். என்னோட சாய்ஸ் எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம், காரு, வீடு, இந்த மாதிரி பெரிய விஷயம்லாம் கண்டிப்பாக நான் இஎம்ஐக்கு போக மாட்டேன். ஏன்னா சப்போஸ் ஒரு மாதம் நம்மளால் கட்ட முடியலனாலும் அது பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆகிடும். அதனால காசு சேர்த்து வச்சு பொறுமையாக வாங்குறதே பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குறது தான். என்னன்னா இஎம்ஐன்றது ஒரு ட்ராப் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ மிடில் கிளாஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு அவங்களுக்கு தேவையில்லைனாலும் அதை ஆசைப்பட்டு இஎம்ஐல எடுத்துக்கிறாங்க. எக்ஸாம்பிள், நிறைய சின்ன பசங்க ஐஃபோன் டக்குன்னு வாங்குறாங்க, பைக்ஸ்லாம் டக்கு டக்குன்னு வாங்குறாங்க. அது அவங்க போய் மாட்டிக்கிறாங்க. பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டுட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக போய் இது பண்ணி வாங்குறாங்க. இந்த இஎம்ஐ வேணாம் தான் சொல்லுவேன். செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் மணி உங்கள் கையில் இருக்கும்போது நீங்கள் பே பண்ணணும். தேர்ட்டி பர்சன்ட் வேணால் இஎம்ஐ எடுத்துக்கலாம். சில பேர் என்ன பண்ணாங்க, தேர்ட்டி பர்சன்ட் இஎம்ஐ வந்து இது இது தேர்ட்டி பர்சன்ட் பே பண்ணிட்டு செவன்ட்டி பர்சன்ட் இஎம்ஐ எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ட்ராப் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவங்க அப்புறம் மாட்டிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆமாம்.
மாட்டிப்பாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா புலம்பி சொல்லியிருக்காங்களா? ரொம்ப மத்தவங்க கஷ்டமா இருக்குடா இஎம்ஐ கட்டி கட்டி ஏதாவது பைக்கு.
ஆ ஆ இருக்காங்க, நிறைய பேர் வண்டி வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஃபோன் ஐஃபோன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் இருக்காங்க.
ஆ,
ஒரு ஆசையில் வாங்கிடுறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வயசில் ஒரு ஆசை வாங்கிடுறாங்க. பட் ஆனால் அவங்க மாட்டிக்குமோன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அவங்க நிறுத்திக்கலாம்னு தோணுது எனக்கு.
ஓகே, இப்போ வந்து எக்ஸ- நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து ஹவுஸ் லோன் வாங்குறாங்க வச்சுக்கோங்களேன், அதை மொத்தமாக காசு கொடுத்துரு பெட்டர் ஆர் நீங்க சொல்றீங்க வந்து மொத்தமாக ஓகேன்றீங்க.
ம் ஹவுஸ் ஆ
பட் வந்து இந்த ஃபைன்லாம் போடுறாங்கல்ல, அதை பத்தி நினைக்கிறீங்க?
ம் ஹவுஸ் லோனை ஃபுல்லாக பே பண்ண முடியாது ஆக்சுவலாக.
ஆமா, அதுதான்
ஏன்னா அது ஒன் க்ரோர் கிட்டலாம் வாங்குறாங்க. அதுக்கு தான் நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், seventy percent of money first நம்ம கையில் இருக்கணும். அப்போ தான் அந்த வீடியோ நம்ம வாங்கணும். வாங்கிட்டு தேர்ட்டி பர்சன்ட் நம்ம இஎம்ஐ எடுத்துக்கலாம். என்னோட ஒப்பீனியன் ஆ என்னோட ஒப்பீனியன் இது.
இது ஒரு நல்ல ஒரு மெத்தடா இருக்குன்றீங்களா?
இப்போ இஎம்ஐ பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ணுறது இப்போ ஒன் மந்த் ஃபுல்லாக வந்து அவங்க வேலை பார்ப்பாங்க.
ம்
ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாம் முப்பதாம் தேதி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க.
ம்
ஒன்றாந்தேதி இல்லை அஞ்சாந்தேதிக்குள்ளே சேலரி வரும்.
ம்
பத்தாந்தேதிக்குள்ளே எல்லா இஎம்ஐ எல்லாமே கட்டிட்டு அவங்க கையில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் காசு இல்லாமல் அவங்க பாட்டுன்னு அவங்க கஷ்டப்பட்டு மறுபடியும் வந்து அதுக்கு எதனா ஒன்று பண்ணுறதோ செய்கிறதோ யார்கிட்டயாவது எதனா ஒன்று வாங்குறதோ இல்லை செய்கிறதோ இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு செஞ்சிட்ருக்காங்க அவங்க.
ம் இந்த பெரிய பெரிய இஎம்ஐ வாங்குறாங்களா, ஹவுஸ் லோன், கார் லோன், அந்த மாதிரிலாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, அது ரிஸ்க் எடுத்தானா என்னன்னாக்கா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்காங்க, அதனால கரெக்டாக போயிட்டுருக்கு. இப்போ சேலரி வருதுன்னாக்கா அந்த சேலரிக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்
சப்போஸ் சில பேர் பார்த்தீங்கன்னா சேலரியோடு அதிகமாக வந்து அவங்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கொடுமை, ரொம்ப கஷ்டம்.
ஆமா. ம் நீங்க ஏதாவது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கா இஎம்ஐயால?
இல்லை, இஎம்ஐனால நானும் பண்ணிகிட்டு இருக்கேன், இஎம்ஐ நானும் கட்டிட்டு தான் இருக்கேன்.
அப்படிங்களா? என்ன வாங்கி கட்டிட்டு இருக்கீங்க அதுல?
பர்சனல் லோன்ஸ் தான் இருக்குது, ஒரு ரெண்டு பர்சனல் லோன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, யூஸ்ஃபுல்லா இருக்கு ஆனா உங்களுக்கு எல்லாமே?
அது இருக்குது, அது கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அளவுக்கு மீறி போனால் தான் எல்லாமே பிரச்சனையாக தான் வரும்.
இந்த ஃபைன்லாம் போடுறாங்களா இஎம்ஐல ரொம்ப அதிகமா போடுற மாதிரி இருக்கா, இல்ல கரெக்டா போடுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கா?
இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா பவுன்ஸ் எதனா ஊந்தால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. பவுன்ஸ் ஆகாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, பவுன்ஸ் ஆனால் தான் பிரச்சனை.
ஓகே.
பவுன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டு, அதே மாதிரி நம்ம கிரெடிட் கார்ட்ஸ் இதெல்லாம் கூட இருக்கும். சப்போஸ் என்னன்னாக்கா நம்மளுக்கு எதனா இது ஷார்ட் ஃபால் ஆச்சுனாக்கா கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணுறது. இப்போ கிரெடிட் கார்டு கட்டுறதுக்கு அதுக்கு தனியாக ஒன்று பே பண்ண வேண்டியதாக இருக்கும், இது தனியாக வந்து இஎம்ஐக்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்குது.
ம் ஆமா, நிறைய ரொட்டேஷன் ஆயிட்டே இருக்கு.